எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதிக உதிரப்போக்குக்கு சில எளிய மருத்துவ குறிப்புகள் தான். நிறைய பேருக்கு ஓவர் ப்ளீடிங் ஆகும், அடிக்கடி ஆகும். இது எதனால் ஏற்படுதுன்னே முதல்ல தெரியாது, சரிங்களா? அதற்கான இயற்கை வைத்தியம் தான் சொல்ல போகிறேன். மூன்று கிராம் மாம்பருப்பை வந்து பாலில் அரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா அதிக உதிரப்போக்கு சரியாகுமாமா. அதுக்கடுத்ததாக மாதுளம் பழத்தோலை ஐந்து கிராம் அளவில் அரைச்சி புளிப்பு மோரில் கலந்து சாப்பிட்டா உதிரம் நிற்கும். அதுக்கடுத்ததாக ரத்தம் அதிகமாக வெளியேறுனுச்சுனாக்கா இரத்த சோகை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் ஏ போன்றவை நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப அவசியம். அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னாக்கா, மாதவிடாயின் போது அதிக அளவு உதிரப்போக்கு ஏற்படும் பெண்களுக்கு கருப்பை கோளாறுகள், கருப்பை கட்டிகள் அல்லது கருப்பையில் புற்றுநோய் பாதிப்பு இருக்கக்கூடும். இந்த கோளாறு உள்ளவர்கள் தங்கள் அதாவது இது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஓவர் ப்ளீடிங் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் போய் ஒரு நல்ல கைனகாலஜிஸ்ட்டை பார்க்குறது நல்லது. ஒரு நல்ல டாக்டரை பார்த்துட்டு அதற்கான பரிசோதனைகளை செய்து நிவாரணம் பெறலாம். இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனாலும் எனக்கு அதிகமாக உதிரப்போக்கு இருக்குதுனாக்கா இது சாதாரணமாக உதிரப்போக்கு நிற்கும் காலத்திற்கு ஒரு வருடங்கள் முன்பாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கலாம். சில பேருக்கு வந்து சின்ன பிள்ளைங்களா தான் இருப்பாங்க, ஒரு பிலோ தேர்ட்டிக்குள்ளே தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். எந்த செக்கப்பும், அதாவது எல்லா செக்கப்பும் பண்ணி எதுவுமே இல்லை, எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னாக்கா மேலே சொன்ன அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், சரிங்களா? முக்கியமாக நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது இருக்கு, சரிங்களா? இது மாதிரி ஓவர் ஓவர் ப்ளீடிங்க்கு காரணம் வந்து வாழ்வியல் மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள் தான் காரணம்னு சொல்கிறாங்க. தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி அல்லது யோ அல்லது யோகா, தியானம் போன்றவற்றை நம்ம கடைபிடிக்கலாம். மனதை அமைதியான நிலைக்கு கொண்டு வர இவ்விரண்டும் உதவும். மேலும் எளிய சீரணமாகி ஜீரணமாகிற எளிதில் ஜீரணமாகிற உணவு வகைகளை சரியான கால அளவில் எடுத்துக்கொள்ளணும். எண்ணெயில பொரித்த பண்டங்களை, பலகாரங்களை தவிர்க்கணும். நேரம் தவறி உண்பதையும் தவிர்க்கணும். இவற்றை கடைபிடித்தாலே மாதவிடாய் நேரத்தில் மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் அதிக உதிரப்போக்கு குறைய நிறைய சான்சஸ் இருக்கு, ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.